கோவை விழாவின் ஒரு பகுதியாக டபுள் டக்கர் பேருந்து பயணம் கோவை விழாவின் பதினேழாவது பதிப்பின் ஒரு பகுதியாக கோவை விழா அமைப்பாளர்கள் சார்பில் டபுள் டக்கர் பேருந்து பயணம் இன்று தொடங்கியது இந்த பேருந்தை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் குமார் பாடி மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர் நவம்பர் இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் ஒன்று வரை இப்பேருந்து இயக்கப்பட உள்ளது வணக்கம் நான் அருண் செந்தில்நாதன் கோயம்புத்தூர் விழாவோட சார் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் பதினாலாம் தேதி சில்ட்ரன்ஸ் டெக்க பஸ் கோயம்புத்தூர் விழாவின் சார்பாக வந்து சோ இருக்கோம் மக்களுக்காக திரும்பி இந்த டபுள் டெக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம் இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் வேர்ல்ட் கப்புக்கு அப்புறம் விக்டரி பரேட் போனா அதே பஸ் தான் இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்கு மக்கள் அனைவரும் வந்து இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைட வந்து கண்டிப்பா வந்து என்ஜாய் பண்ணணும் இந்த டபுள் டெக்கர் ரைட்ல நீங்க வந்து பயணம் செய்யறதுக்கு கோயம்புத்தூர் விழா டாட் டிக்கெட் நைன் டாட் காம் வெப்சைட்ல முன்பதிவு செஞ்சுட்டு இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைட டெய்லியும் நீங்க வந்து விஓசி பார்க்ல வந்து போகலாம் காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடு வந்து இருக்கு லாஸ்ட் இயர் இது ஒரு மேசிவ் ஹிட் ஆச்சு அது கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி இன்னைக்கு இந்த மலையிலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மாவட்ட ஆட்சியர் கார்ப்பரேஷன் கமிஷனர் போலீஸ் மூணு பேரும் மலையிலையும் கோயம்புத்தூர் விழாவை பதினாலு ஒன்னாம் தேதி வரைக்கும் கோயம்புத்தூர் விழா நிகழ்ச்சிகள் பல்வேறு நடக்க இருக்கு அனைவரும் கோயம்புத்தூர் மக்கள் வந்து பங்கெடுத்து இந்த விழாவை ரொம்ப என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கறத தான் கோயம்புத்தூர் விழா டீமின் சார்பாக எல்லாத்துக்கிட்டையும் நாங்க வந்து கேட்டுக்கிறோம் இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு ரூட்டுங்க இருந்து காந்திபுரம் பிளைஓவர் ஏறி அஸ்வின் ஹாஸ்பிட்டல் கிட்ட யூ டர்ன் போட்டு திரும்பியும் வந்து விஎசி பார்க் வந்து வர இருக்கு இது போக திருச்சி ரோடு ரூட்டும் கிராஸ்கட் ரோடு ரூட்டும் எக்ஸ்பிளோர் பண்ணிட்டு இருக்கோம் கண்டிப்பா வரக்கூடியதுல புது ரூட்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணுவோம். flyoverல போர் கண்டிப்பா flyoverல சான்சஸ் இருக்கு. ஆல்ரெடி காந்திபுரம் flyover வந்து பண்றோம். இப்போதான் கார்ப்பரேஷன் கமிஷனர் சொல்லிட்டு போனாரே укணம் flyover-உம் கண்டிப்பா வந்து பண்ணுங்கன்னு சொல்லி. அதோட ரெக்கி வந்து பண்ணிட்டு கண்டிப்பா பாசிபிலிட்டி இருக்கும்போது கண்டிப்பா அதை வந்து நாங்க வந்து பண்றோம். ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 18 ல இருந்து 20 ரைட் வந்து பிளான் பண்ணி ஒரு ரைட்ல வந்து பாத்தீங்கன்னா 60 ல இருந்து 70 பேர் வரைக்கும் போக முடியும். புக்கிங் எல்லாமே ஆன்லைன் புக்கிங் தான் இருக்கு இதுல எந்த ஒரு கட்டணமும் இல்ல எல்லாருமே வந்து இலவசமா இந்த பஸ் ரைடு வந்து போக முடியும் பட் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா முன்பதிவு வந்து பண்ணனும்